கோவை துடியலூர் அருகே உள்ள அசோகபுரம் ஊராட்சியில் முதலமைச்சர் கிராம இணைப்பு சாலை திட்டத்தின் கீழ் காளியப்பா கவுண்டர் வீதி முதல் ரிச்சர்ட் வீதி வரை சுமார் 43 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதியதாக தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் கிராம இணைப்பு சாலை திட்டத்தின் கீழ் அசோகபுரம் ஊராட்சிக்குட்பட்ட காளியப்பா கவுண்டர் வீதி முதல் ரிச்சர்ட் வீதி வரை சுமார் 43 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதியதாக தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் கலா சாந்தாராம் தலைமை வகித்தார். முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் பெரியநாயக்கன் பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளருமான கார்த்திக் முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக திமுக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தோ ஆ ரவி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தமிழ்நாடு சட்டசபையில் அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்டுக்கு நன்றி தெரிவித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டு பட்டாசுகள் வெடிக்கப்பட்டன. மேலும் வரும் திங்கட்கிழமை நடைபெறும் பொதுக்கூட்டத்திற்கான இடத்தை ஆய்வு செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் வடக்கு மாவட்ட விளையாட்டு அணி அமைப்பாளர் தியாகு, எஸ் குளம் ஒன்றிய செயலாளர் சுரேஷ்குமார், மாவட்ட பிரதிநிதி செந்தில் ராஜா, அவைத் தலைவர் வேணுகோபால், துணை செயலாளர் அசோக்குமார், தலைமை கழக பேச்சாளர் சகா Vignesh, Sekar, Karunanidhi, Charles, Sabapathi, Albert, Saravanan, Lenin, Shanmugam, Velmurugan, Nirmal Kumar, Jameela, Evangeline, Priyadarshini மற்றும் அசோகபுரம், குருடாம்பாளையத்தைச் சேர்ந்த திமுக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஏழைகளுக்கான பட்ஜெட் அறிவித்த முதல்வர், இளைஞர்களுக்கான பட்ஜெட் அறிவித்த தமிழக முதல்வர், தமிழக முதல்வர் தளபதியார்.